இன்று உத்திரட்டாதி நட்சத்திரம், தசமி திதி, பிரீத்தி யோகம், கடகலக்கணம். அன்னதானம் செய்யும் நேரத்தில் கடகலக்கணம், தசமி திதி, உத்திரட்டாதி நட்சத்திர அன்னதானம் இன்று. நீங்களும் உங்களது ஜென்ம நட்சத்திரம் அன்று எங்களுக்கு தகவல் தெரிவித்து முன்பதிவு செய்து கொண்டால் ஜென்ம நட்சத்திர பரிகார யாகம் செய்து ஈஸ்வரனுக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து அன்னதானம் படைத்து சுவாமிக்கு அன்னதானம் படைத்து நைவேத்தியமாக அன்னதானம் படைத்து பின் கிரிவலத்தில் உள்ள கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு அற்புதமாக சிவ பூஜை செய்து அர்ச்சனை செய்து யாகம் செய்து அடியார்களுக்கு அன்னதானம் செய்கிறோம். உங்களது வயதானவர்கள் வீட்டில் திதி இருந்தால் திதி தரலாம். பிறந்த நாள் இருந்தால் நட்சத்திர பரிகார யாகம் செய்து அன்னதானம் செய்யலாம். கிரக பிரவேசம், திருமண நாள், இதுபோல சுப நிகழ்வுகளுக்கும் எங்களை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொண்டு அர்ச்சனை, அபிஷேகம், யாகம், அன்னதானம் போன்றவை செய்து புண்ணியங்கள் பெறலாம். எல்லோரும் எல்லா உயிர்களும் இன்பமாய் வாழ வேண்டும் என்று இந்த சிறப்பாக ஏற்பாடுகள் செய்கின்றோம். தினந்தோறும் அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்து அன்னதானத்தை பிரசாதமாக வைத்து நைவேத்தியம் செய்து பின் சிவபக்தர்களுக்கு சாத்வீக உணவாக அவர்கள் இருக்கும் இடத்திலே கொண்டு போய் தானமாக தருகிறோம். இது மிகப்பெரிய விஷயம். தினந்தோறும் கூழ் காய்ச்சறது, இட்லி செய்கிறது, அதையெல்லாம் இறைவனுக்கு நைவேத்தியமாக வச்சு பூஜை செய்கிறது. பின் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கும் கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கும் அன்னதானமாக அன்னதானம் செய்வது, இது போன்ற நிகழ்வுகள் தினந்தோறும் நமது ஆசிரமத்தில் நடைபெறுகிறது. உங்களது பிறந்த நாள், உங்களது முதியோர்கள் திதி, உங்களது ஜென்ம நட்சத்திரம், திருமண நாள், கடன் தொல்லை இருப்பவர்கள் அன்னதானம் செய்தால் கடன் தொல்லை தீரும். தீரா பகை கடன் இருந்தால் சோமவாரம் திங்கட்கிழமை அன்று சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து அன்னதானம் செய்தால் உடனே எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெறலாம். எல்லோரும் எல்லா வளங்களும் பெற இங்கு அத்தனை விஷயங்களும் செய்யப்படுகிறது. அர்ச்சனை, அபிஷேகம், யாகம், அன்னதானம். உங்கள் ஜாதக ரீதியாக தீர்வு பார்த்து, ஜாதகத்தை பார்த்து தீர்வு தந்து பரிகாரங்கள் செய்வித்து உங்கள் வாழ்வில் வளம் பெற செய்வதே எங்கள் நோக்கம். sri annamalaiyar seva arakattalai தினந்தோறும் இந்த சேவை செய்து வருகிறது சுமார் 10 ஆண்டுகளாக. இது மட்டுமில்லாமல் பௌர்ணமிக்கு கிரிவலம் வரும் அன்பர்களுக்கு மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் போன்ற சேவைகள் செய்து வருகிறோம். நீங்களும் ஒரு பௌர்ணமிக்கு பௌர்ணமி சேவையை கையில் எடுத்துக்கொண்டு ஸ்பான்சராக செய்யலாம். சுமார் 60,000 பேர் சிவபக்தர்கள் பலனடையும் ஒரு அற்புதமான சேவை அது. நீங்கள் எல்லோரும் பலன் பெற வேண்டும் என்று எங்கள் நோக்கம். அதற்காகவே இந்த காணொலி போடுகின்றோம். இந்த காணொலி கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பரும் அதே தான், தொடர்பு கொள்ளலாம். நீங்களும் இந்த சேவையில் பங்கு பெற்று பலன் பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது sri annamalaiyar sevai arakattalai. எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த சேவை செய்கிறோம். இன்று உத்திரட்டாதி சனிக்கிழமை, அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரம், தசமி திதி. நன்றி, வாழ்க வளமுடன். எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று வாழ்க வளமுடன்.